அன்பார்ந்த எனதருமை யூடியூப் நேயர்களுக்கு வணக்கம். அதாவது வந்து நம்மளுடைய நமக்கு தனத்தை கொடுக்கக்கூடிய ஓரை எது? நமக்கு தனத்தை கொடுக்கக்கூடிய ஓரை எது? அப்போ நமக்கு தனத்தை கொடுக்கக்கூடிய ஓரையை பற்றி வந்து என்ன சொல்கிறான்னா வந்து நீங்கள் வந்து தெரிஞ்சு வச்சுருக்கணும். அப்போ அந்த ஓரையை வந்து ஒவ்வொரு நாளும் வந்து மூணு தடவை வரும். அந்த ஓரையை வந்து நம்ம வந்து என்ன சொல்லலாம்னா வந்து பணம் சார்ந்த விஷயத்திற்கு வந்து நாம் கண்டிப்பாக பயன்படுத்தலாம். இதுதான் ஒவ்வொருத்தருடைய நட்சத்திரத்திற்கும் தனத்தை கொடுக்கக்கூடிய ஓரை. இதை நீங்கள் எப்படி பயன்படுத்தணும் அப்படிங்கிற ஒவ்வொரு நட்சத்திரத்திற்காரர்களும் வந்து நீங்கள் எப்படி பயன்படுத்தணும் அப்படின்னு சொல்கிறேன். அதை வந்து நீங்கள் என்ன சொல்கிறான்னா வந்து பயன்படுத்தி பாருங்கள். கண்டிப்பாக என்ன சொல்கிறான்னா வந்து நாம் வந்து ஒரு சப்ஜெக்ட் என்ன சொல்கிறோன்னா ஜோதிட ரீதியாகவும் ஜாதக ரீதியாக தான் நான் எப்பயுமே பேசுவேன். இந்த தாந்திரீக வழிபாடெல்லாம் வந்து என்ன சொல்லலான்னா அது என்றைக்கும் நல்லதையும் கொடுக்கும், ஆபத்தையும் கொடுக்கும். தாந்திரீகம் என்பது தந்திரமாக செயல்படுவது தான் தாந்திரீகம். அது நல்லதையும் கொடுக்கலாம், கெட்டதையும் கொடுக்கலாம். ஆனால் மாந்திரீகம் என்பதும் ஜாதகம் என்பதும் நிலையானது. இது என்றைக்குமே என்ன சொல்லணும், நின்று வேலை செய்யும். நமக்கு நின்று, அதாவது வந்து ஓலப்பாயில் தீ வச்சா எப்படி இருக்கும்? பூச்சி பூச்சி பூச்சின்னு பிடிச்சிட்டு வந்து எந்த பிரயோஜனமே இருக்காது. ஆனால் நல்ல விறகை வைத்து அழகாக வந்து என்ன சொன்னான்னா நீங்கள் வந்து அதை வந்து கொஞ்சம் மண்ணெண்ணெய் கிண்ணெண்ணெய் ஊற்றி நல்லா பற்ற வச்சுட்டு அப்படி சுற்றி உட்காந்துருந்து பாருங்க, சுகமோ சுகமாக இருக்கும். அப்போ ஓலப்பாய் வந்து எந்த நேரத்தில் இருந்து காற்றடிச்சா வந்து என்ன சொன்னால் தீ வச்சிருக்கும் போது என்ன சொன்னால் நம்ம மூஞ்சிலே வந்து தெரிச்சிடும். அதே மாதிரி தான் தாந்திரிகம். நிறையா தாந்திரிக வழிபாடுகளை நாம் எதிர்பார்க்கிறோம். ஆனால் அது வந்து என்ன சொல்கிறான்னா நிரந்தரமானது அல்ல. இப்போ நான் சொல்கிறது பூரா உண்மையாகவே நிரந்தரமான. ஏன்னா நம்ம வந்து நான் வந்து இந்த துறை எப்பயுமே என்ன சொல்கிறேன்னா முதல்ல நாம் வந்து என்ன சொல்கிறேன்னா நமக்கு பரிச்சித்து பார்க்கணும், இந்த ஓரைகள் வேலை செய்தா. இதெல்லாம் நம்ம முன்னோர்கள் சொல்லி வச்சுதான். இன்னும் நிறைய கிடக்குது. ஒவ்வொன்றா ஒவ்வொரு நாளைக்கு ஒரு வீடியோ போட்டுகிட்டே இருக்கேன், நீங்கள் பாருங்கள். கண்டிப்பாக ஜோதிடம் படிக்கிறவங்க, ஒரு ஜெனரலாக ஜோதிட ஆர்வம் உள்ளவங்க, இவங்கெல்லாம் வந்து என்ன சொன்னால் கண்டிப்பாக ஒரு தெளிவான அறிவு உங்களுக்கு வந்துடும். தெளிவான அறிவு இல்லாமலே நம்ம வாட்டுக்கு ஏதோ வந்து என்ன சொன்னோன்னா பார்த்துட்ருக்கோம், விரக்தி ஆகிறோம், பிறகு திரும்ப ஒரு இதை பார்த்துருக்கோம். ஜோதிடம் என்பது ஒரு அற்புதமான கலை. அதை வந்து நல்லா தெரிஞ்சுக்கிட்டீங்கன்னா நீங்கள் எங்கேயுமே போக வேண்டியதில்லை, நடக்கும் இன்னைக்கு அப்படின்றலாம். சரி இன்றைக்கி நடக்காது அப்படின்னு தெரிஞ்சுட்டு பேசாமல் வந்து என்ன சொன்னால் டென்ஷன் இல்லாமல் உட்காந்துருக்கலாம். அப்போ இதோடு என்ன சொல்கிறான்னா, நம்ம வந்து இந்த ஓரைகளை வந்து செயல்படுத்துவதற்கு ஏதாவது ஒரு வழி பண்ணணும்ல அப்படின்னு சொல்லி வரும்போது அந்த ஓரைகளுக்கு உண்டான கயிறு என்ன கெட்டுவது? ஒவ்வொரு ஓரைக்கும் ஒரு கயிறு இருக்குது. அந்த கயிறு, அந்த நமக்கு என்ன ஓரை வருகிறதோ அந்த ஓரைக்கு உண்டான கயிறை வந்து என்ன சொல்கிறான்னா வந்து நாம் கட்டினோம் என்று சொன்னால் நம்ம கையில் இடது கையில் கட்டிக்கலாம், இல்லது வலது கையில் கட்டிக்கலாம். அப்போ உங்களுடைய தனஸ்தானாதிபதி என்று சொல்லக்கூடிய தனம் என்று சொல்லக்கூடிய தனஸ்தா தனம் என்று சொல்லக்கூடிய ரெண்டாவது நட்சத்திரத்திற்கு உண்டான ரெண்டாவது நட்சத்திரம் ரெண்டாவது ரெண்டாவது நட்சத்திரத்திற்கும் தனஸ்தானத்துக்கும் ஒரு சம்மந்தம் இருந்ததுன்னா வந்து யோகமான ஆள்கள் தான் நீங்களாம். அப்போ அப்படி இருக்கான்னு பாருங்கள். அப்போ அசுவதி மகம் மூலம் இந்த நட்சத்திரத்தில் போய் பிறந்தவர்கள் எந்த ஓரை உங்களுக்கு பணத்தை கொடுக்கும் என்று சொன்னால் சுக்கிர ஓரை பணத்தை கொடுக்கும். இதை நீங்கள் பரிசித்து பாருங்கள். அசுவதி மகம் மூலத்தில் போய் பிறந்தவர்களுக்கு சுக்கிர ஓரை பணத்தை கொடுக்கும். சரி, நீங்கள் எந்த கயிறை கையில் கட்டணும்னா பட்டு நூலை அழகாக கையில் நல்லா ஸ்ட்ராங்காக கட்டுங்க. பட்டு நூல், பட்டு நூல், பட்டு நூல் என்பது சுக்கிரன். கட்டுங்க. கட்டினீங்கன்னா கண்டிப்பாக உங்களுக்கு தனவரவில் தடைகளை உடைச்சி விட்டுரும். அதுக்கடுத்து பரணி பரணி பூரம் பூராடம் இந்த மூன்று நட்சத்திரத்தில் போய் பிறந்தவர்கள் உங்களுடைய தனம் கொடுக்கக்கூடிய ஓரை, தனம் கொடுக்கக்கூடிய ஓரை சூரிய ஓரை. எல்லாரும் என்ன சொல்லுவாங்க, சூரிய ஓரை இதுக்கு மட்டும்தான் பயன்படுத்தணும் அப்படிமா, எதுக்கு மட்டும்தான் பயன்படுத்தணும், அரசாங்க காரியத்துக்கு தான் பயன்படுத்தணும். அது பொது. உங்களுடைய நட்சத்திரம் பரணி பூரம் பூராடமாக இருந்தால் நீங்கள் சூரிய ஓரையை பயன்படுத்தலாம், பயன்படுத்துங்கள். நீங்கள் கையில் கெட்டியிருக்கக்கூடிய வேண்டிய கயிறு என்னன்னா, காலையில் சூரியன் உதயமாகி வரும்போது ஒரு கலர் இருக்கும், Orange colour, orange colour, orange கலந்த சிவப்பு இருக்கும். அப்போ அந்த ஆரஞ்சு கலந்த வந்து என்ன சொல்கிறான்னா வந்து கலர் ஆரஞ்சு, ஆரஞ்சு தான், ஆரஞ்சு கலர் வந்து என்ன சொல்கிறான்னா வந்து கலர் வந்து அந்த சூரிய உதயத்தில் வந்து அந்த ஒரு ஒரு பிளேம் நல்லா தெரியும். அந்த பிளேமுக்கு உண்டான கலரை பரணி பூரம் பூராட நட்சத்திரத்தில் போய் பிறந்தவர்கள் கையில் கட்டுங்கள். அதற்கடுத்து கார்த்திகை உத்தரம் உத்திராட நட்சத்திரத்தில் போய் பிறந்த கார்த்திகை உத்தரம் உத்திராட நட்சத்திரத்தில் போய் பிறந்தவர்களுக்கு உங்களுடைய தனத்திற்குண்டான ஓரை வந்து சந்திர ஓரை.
தனத்திற்குண்டான ஓரை வந்து சந்திர ஓரையாக இருக்கிற காரணத்தினால சந்திர ஓரையை நன்றாக பயன்படுத்துங்கள். அந்த சந்திர ஓரையை பயன்படுத்தும் போது அன்றன்றைக்கு வருகின்ற சந்திர ஓரையில் வந்து நாம் வந்து என்ன சொன்னோன்னா வந்து இந்த எலிக்கு வந்து என்ன சொல்லுவாங்க, இது வைப்பாங்க இல்லையா, தேங்காய் சில்லு வச்சா கருவாடு வச்சா இருப்போம்னா உள்ளே வந்து ஒருத்தர் மாட்டிக்கிடுவோம். தொழில் பார்க்குறவங்களுக்கு அந்த சந்திர ஓரையில் வந்து என்ன சொன்னால் யாரா யாராட்டையாவது நம்ம பணம் கேட்க போகணும், இல்லை நமக்கு பணம் வர வேண்டியது இருக்குன்னா அந்த சந்திர ஓரையை வந்து என்ன சொன்னால் சூரிய சூரியனுடைய நட்சத்திரத்தில் போய் பிறந்தவர்கள் பயன்படுத்தலாம். ஆனால் இவர்கள் வந்து வெள்ளை கயிறை க கையில் கட்டணும். வெண் வெண்மையான கயிறு, வெள்ளைக்கயிறு. என்னென்னா வெள்ளைக்கயிறு வந்து இப்போ காசி கயிறு எங்கேயுமே வரல, அப்போ இனிமேல் வந்துடும். அப்போ அந்த வெள்ளை வெள்ளை கயிறு வந்து என்ன சொன்னால் வெள்ளை கயிறு, வெள்ளை வெள்ளை நூ வெள்ளை கயிறை வந்து நம்ம கையில் கட்டணும். ஏன்னா சந்திரனுடைய கலர் வந்து வெண்மை. அந்த கயிறை கட்டினீங்கன்னா கண்டிப்பாக உங்களுக்கு பணவரவில் தடுமாற்றம் இருக்காது. அதற்கடுத்து ரோகிணி சந்திரனுடைய நட்சத்திரத்தில் போய் பிறந்தவர்கள், சந்திரனுடைய நட்சத்திரத்தில் போய் பிறந்தவர்கள், ரோகிணி அஸ்தம் சித்திரையில் போய் பிறந்தவர்கள் உங்களுடைய தனத்திற்குண்டான ஓரை செவ்வாய் ஓரை. அப்போ செவ்வாய் ஓரை அப்படின்னு சொல்லி செவ்வாய் ஓரையை பயன்படுத்துங்க. நீங்கள் சிகப்பு கயிறு, இளம் சிவ சிகப்பு இளம் சிவப்பு கயிறை கையில் கட்டுங்கள். கட்டினீர்கள் என்று சொன்னால் கண்டிப்பாக வந்து என்ன சொல்கிறான்னா வந்து உங்களுக்கு பண வரவு நன்றாக இருக்கும். அதற்கடுத்து மிருகசீரிடம் சித்திரை அவிட்ட நட்சத்திரத்தில் போய் பிறந்தவர்களுக்கு நீங்கள் எந்த இதை பயன்படுத்தணும், எந்த இதை பயன்படுத்தணும் அப்படின்னா உங்களுக்கு லக்கணத்திற்கு ரெண்டாம் இடம் இருக்கு இல்லையா? ஏன்னா ராகுவோடைய நட்சத்திரத்திற்கு வந்து என்ன சொன்னால் நம்ம கலர் கொடுக்க முடியாது. அப்போ வந்து என்ன சொல்கிறான்னா வந்து மிருகசீரிடம் சித்திரை அவிட்ட நட்சத்திரத்தில், சாரி மிருகசீரிடம் சித்திரை அவிட்டம் நட்சத்திரத்தில் போய் பிறந்தவர்கள் நீங்கள் எந்த ஓரையை பயன்படுத்தணும் அப்படின்னா உங்கள் லக்கணத்திற்கு ரெண்டாம் இடத்திற்கு உண்டான ஓரையை பயன்படுத்துங்கள். உங்களுக்கு தனவரவில் நன்றாக இருக்கும். ஆனால் நீங்கள் எந்த கயிறு கட்டணும் அப்படின்னா ஒரு கருப்பு கயிறும் ஒரு வெள்ளை நூலும் சேர்ந்து கட்டிடும். ஒரு கருப்பு கயிறும் வெள்ளை நூலையும் நல்லா வந்து இந்த நான் கட்டியிருக்கேன் இல்லையா, இந்த மாதிரி ஒரு க இந்த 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 மாதிரி ஒரு வெள்ளை நூல் ஒரு க கருப்பையும் க காசி கயிறை போட்டு வந்து நல்லா கட்டிட்டீங்கன்னா வந்து என்ன சொல்லலாம்னா உங்களுக்கு தன வருவாயில் எந்த வித பிரச்சனையும் இருக்காது. ஆனால் ஓரை என்பது உங்களுடைய லக்கணத்துக்கு ரெண்டாம் இடத்துக்கு உண்டான ஓரை மட்டும்தான், அதை நீங்கள் பயன்படுத்தணும். அதுக்கடுத்து திருவாதிரை சுவாதி, திருவாதிரை சுவாதி சதய நட்சத்திரத்தில் போய் பிறந்தவர்கள் என்ன சொன்னான்னா உங்களுடைய தனம் வருவதற்குண்டான ஓரை குருவோடைய ஓரை. அப்போ அந்த குரு ஓரையை பயன்படுத்த பயன்படுத்த வந்து என்ன சொல்கிறான்னா உங்களுக்கு பணத்தில் இருக்கின்ற தடுமாற்றங்கள் பிரச்சனைகள் தீரும். உங்களுடைய கையில் மஞ்சள் கயிறை கட்டணும். உங்களுடைய கையில் மஞ்சள் கயிறை கட்டணும். அதற்கடுத்து வந்து என்ன சொல்கிறான்னா புனர்பூசம் புனர்பூசம் விசாகம் பூரட்டாதி நட்சத்திரத்தில் போய் பிறந்தவர்கள் உங்களுடைய தனஸ்தானாதிபதி ஓரை வந்து என்ன சொல்கிறாருன்னா வந்து தன தன ஓரை தன ஓரை அந்த தன ஓரை வந்து என்ன சொல்கிறாருன்னா வந்து சனி ஓரை. அந்த சனி ஓரையை வந்து நீங்கள் பயன்படுத்தலாம். கண்டிப்பாக உங்களுக்கு தனத்திற்குண்டான தடங்கல்கள் நீங்கும். அதற்கடுத்து என்ன சொன்னான்னா, உங்களுடைய கையில் கருப்பு கயிறை கட்டணும். உங்களுடைய கையில் கருப்பு கயிறை கட்டுங்க, கண்டிப்பாக என்ன சொன்னான்னா உங்களுக்கு சிறப்பாக இருக்கும். அதற்கடுத்து உத்திரட்டாதி பூசம் அனுச நட்சத்திரத்தில் போய் பிறந்தவர்கள் உங்களுடைய பண வருவாய்க்குன்றவான ஓரை புதன் ஓரை. அந்த புதன் ஓரையை நீங்கள் பயன்படுத்த பயன்படுத்த சிறப்பு. உங்களுடைய கையில் வலது கையிலோ இடது கையிலோ பச்சை கயிறை கட்டுங்கள். பச்சை கயிறை கட்டலாம், தாராளமாக கட்டலாம். இதற்கு கெட்டி வந்து பயன்பெற்றிருக்கிறாங்க. இப்போ நானே கட்டியிருக்கிறேன். காரணம் வந்து என்ன சொல்கிறேன்னா பணம் வரும். அதற்கடுத்து ரேவதி ஆயில்யம் கேட்டை நட்சத்திரத்தில் போய் பிறந்தவர்கள் உங்களுடைய தனஸ்தான உங்களுடைய லக்கணத்துக்கு ரெண்டு கூடையவருடைய ஓரையை பயன்படுத்துங்கள். உங்களுடைய தன உங்களுடைய லக்கணத்துக்கு ரெண்டு கூடையவருடைய ஓரை தான் உங்களுக்கு தனத்தை கொடுக்கக்கூடியது. ஆனால் உங்களுடைய கையில் கட்ட வேண்டிய கயிறு பல வண்ண கலர்களில் இருக்கும். பல வண்ண கயிறு, பல வண்ண பல வண்ணத்தில் வந்து என்ன சொல்கிறாங்கன்னா வந்து காசி கயிறு இருக்குது, கொஞ்சம் பெருசாக இருக்கும், தடிமனாக இருக்கும், நான் பார்த்துருக்கேன். அதை கெட்டினீர்கள் என்று சொன்னால் உங்களுக்கு தன வருவாயில் இருக்கின்ற தடைகள் நீங்கி கண்டிப்பாக வந்து என்ன சொன்னாலும் உங்களுக்கு ஒரு வெற்றி கண்டிப்பாக கிடைக்கும். அப்போ நாம் எப்படி பயன்படுத்தணும் அப்படின்னா, நம்மளுடைய நட்சத்திரத்திற்கு நம்மளுடைய நட்சத்திரத்துக்கு ரெண்டாவது நட்சத்திரத்திற்கு உண்டான ஓரை அதுதான். நீ அந்த ஓரை வந்து உங்களுக்கு என்ன செய்யும், தனத்தை கொடுக்கின்ற ஓரை. அந்த ரெண்டாவது நட்சத்திரத்திற்கு உண்டான கயிறுடைய கலர், எல்லாத்துக்கும் கலர் எல்லாத்துக்குமே கலர் சொல்லியாச்சு. ஆனால் இந்த மிருகசீரிடம் இந்த மிருகசீரிடம் செவ்வாயுடைய நட்சத்திரத்தில் போய் பிறந்தவர்களுக்கு ராகு தான் வந்து உங்களுக்கு என்ன சொல்றான்னா வந்து தனஸ்தானாதிபதி ஓரையாக வருவார். ஆனால் ராகுவுக்கு ஹோரையில் இடம் இல்லை. அப்போ நம்ம லக்குடைய லக்கணத்திற்கு ரெண்டாம் இடத்தை நம்ம வந்து அந்த ஓரையாக பயன்படுத்திக்கலாம். கேதுவுடைய நட்சத்திரம், அதாவது வந்து ரேவதி நட்சத்திரத்தில், அதாவது புதனுடைய நட்சத்திரத்தில் போய் பிறந்தவர்களுக்கு அசுபதி நட்சத்திரம் தான் ரெண்டாவது நட்சத்திரமாக வரும். அதுக்கும் ஓரை கட்டத்தில் இடம் இல்லை. அப்போ நம்ம எதை பயன்படுத்தணும், நம்மளுடைய லக்கணத்துக்கு ரெண்டாம் இடத்துல இருக்கிற இதை வந்து பயன்படுத்திக்கிடலாம். பயன்படுத்திக்கிட்டு ராகுவுக்குண்டான செவ்வாயோடைய நட்சத்திரத்தில் போய் பிறந்தவர்கள் ராகுவுக்குண்டான கலர் என்ன சொல்கிறான்னா, ஒரு வெள்ளை கருப்பு காசி கயிறும் ஒரு வெள்ளை நூலையும் நல்லா திரிய திரிகணக்காக திரித்து கட்டிருங்க. கேதுவுக்குண்டான கலர் வந்து என்ன சொல்கிறான்னா, பல வண்ண நிறத்தில் இருக்கிற சின்ன சின்ன அந்த க கலவகணக்காக இருக்கும், இப்போ இருக்குது, அதை கையில் கட்டுங்க. கண்டிப்பாக உங்களுடைய தனவருவாயில் இருக்கின்ற ப்ராப்ளங்கள் தன்மைகள் வந்து தீர்ந்து கண்டிப்பாக உங்களுக்கு நன்மை கிடைக்கும். இதை வந்து நீங்கள் எப்போ கட்டணும் அப்படின்னா, இந்த நான் ஓரைக்குண்டான கிழமைகளில் கெட்டணும். உங்களுக்கு எந்த எந்த ஓரை சொல்லப்பட்டுள்ளதோ அந்த ஓரையில் இப்போ என்ன சொன்னால், அசுவதி நட்சத்திரத்தில் போய் பிறந்தவங்க பட்டு நூலை எப்போ கட்டணும் அப்படின்னா வெள்ளிக்கிழமை சுக்கிர ஓரையில் கட்டணும். அசுவதி நட்சத்திரத்தில் போய் பிறந்தவங்க வெள்ளிக்கிழமை சுக்கிர ஓரையில், அசுவதி மகம் மூலத்தில் போய் பிறந்தவங்க வெள்ளிக்கிழமை சுக்கிர ஓரை. பரணி பூரம் பூராட நட்சத்திரத்தில் போய் பிறந்தவர்கள் ஞாயிற்றுக்கிழமை சூரிய ஓரை. கார்த்திகை உத்தரா உத்தரம் உத்திராட நட்சத்திரத்தில் போய் பிறந்தவர்கள் திங்கட்கிழமை வந்து என்ன சொல்றாங்கன்னா சந்திர ஓரையில் கட்டணும். ரோகிணி அஸ்தம் சித்திரையில் போய் பிறந்தவர்கள் செவ்வாய்க்கிழமை செவ்வாய் ஓரையில் கட்டணும். மிருகசீரிடம் சித்திரை அவிட்ட நட்சத்திரத்தில் போய் பிறந்தவர்கள் வந்து என்ன சொல்கிறாங்கன்னா வந்து ராகுவோடைய நட்சத்திரம் ஓடிக்கொண்டிருக்கும் போது ராகுவோடைய நட்சத்திரம் ஓடணும். அப்போ ராகுவோடைய நட்சத்திரம் ஏதாவது சித்திரை ராகுவோடைய நட்சத்திரம் திருவாதிரை சுவாதி சதய நட்சத்திரம் ஓடிக்கொண்டிருக்கும் போது சதய நட்சத்திரம் ஓடிக்கொண்டிருக்கு அந்த ராகு காலத்தில் கட்டலாம். ராகுவோடைய நட்சத்திரம் ராகு காலம். அதற்கடுத்து என்ன சொல்கிறான்னா வந்து திருவாதிரை சுவாதி சதய நட்சத்திரத்தில் போய் பிறந்த பிறந்தவர்கள் வியாழக்கிழமை வியாழ ஓரையில் கட்டணும். புனர்பூசம் விசாகம் பூரட்டாதி நட்சத்திரத்தில் போய் பிறந்தவர்கள் சனிக்கிழமை சனி ஓரையில் கட்டணும். உத்திரட்டாதி பூசம் அனுசத்தில் போய் பிறந்தவர்கள் புதன்கிழமை புதன் புதன் ஓரையில் கட்டணும். ரேவதி ஆயில்யம் கேட்டையில் போய் போய் பிறந்தவர்கள் என்ன சொல்கிறான்னா கேதுவோடைய நட்சத்திரம் ஓடும்போது கேதுவோடைய நட்சத்திரம் ஓடும்போது யமகண்ட காலத்தில் வந்து இந்த பல வண்ண நிற கயிறை கட்டினீர்கள் என்று சொன்னால் கண்டிப்பாக நூறு பெர்சன்ட் ஒர்க் அவுட் ஆகும். ஏன்னா உங்களுடைய தனத்துக்குண்டான ஓரை சொல்லியாச்சு, என்ன கவுரு கட்டணும்னு சொல்லியாச்சு, உங்களுக்கு எந்த கிழமையில் கட்டணும்னு சொல்லியாச்சு. இதை பயன்படுத்தி பாருங்கள். கண்டிப்பாக தன வருவாயில் இருக்கின்ற குறை நீங்கி நீங்களும் கை நிறையா காசு பார்ப்பீர்கள் என்று. ஏன்னா நான் இன்னைக்கு திருப்தியாக இருக்குது. திருப்தியாக என்ன செய்யுது, எப்பயுமே உங்களுக்கு யூடியூப்பில் பேசும்போதெல்லாம் என்னுடைய வயிறும் பையும் நிறைஞ்சிடும். அதுதான் ஒரு அஸ்ட்ராலஜருக்கு உண்டான இறை சக்தி. இதே மாதிரி எல்லாருக்கும் இறை சக்தி வரணும். இறை எல்லாருக்கும் இறை சக்தி வரணும். எனக்கு மட்டும் வந்து நான் வந்து பேசிட்டு போகக்கூடாது. உங்களுக்கு இறை சக்தி வேணும்னா நீங்களும் என்ன சொல்ல நான் சொல்லுகின்றதை ஃபாலோ பண்ணுங்கள். உங்களுக்கும் பண வருவாயில் இருக்கின்ற தடைகள் நீங்கி, கஷ்டங்கள் நீங்கி, பிரச்சனைகள் நீங்கி சுமூகமாக பல்லாண்டு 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 எல்லாரும் வாழ்க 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 வளமுடன் என்று கூறி உங்களிடமிருந்து விடைபெறுவது கழுகுமலை ஜோதிடர் ராயல் ராகவன் ஜெயபாலாஜி. சுகமே சூழ்க, சுகமே சூழ்க, வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன். வணக்கம், வணக்கம், வணக்கம்.